பாலகுமாரன் சார் என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு பூஜை அப்படின்னாக்கா என்னென்னமோ அவருக்கு தோணுதெல்லாம் வாங்கி தருவார். அது மாதிரி நாங்கள் இங்கே ஜெம்ஸு, கடலை கடலை மிட்டாய் அப்படின்ட்டுலாம் வாங்கி இதோட நாங்கள் இணைச்சி கொடுத்தோம். நாங்கள் இப்படியான ஒரு பட்டியலில் அந்த ஹோம சமிந்துகள், ஜாமான்கள், நெய் உள்பட எல்லாத்தையுமே வழங்கிய அந்த கீதா அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கரணை சேர்ந்த ஒரு தோழி சகோதரி, இது வரைக்கும் நான் முகம் பார்க்கல. பதினெட்டு வருடங்களா அவ நடமாட்டமே இல்லாமல் வீட்டிலேயே படுத்த படுக்கையாக இருக்கிறவ, அப்படி ஒரு பேஷண்ட். இப்படி எல்லாமாக சேர்ந்து வந்த இந்த சண்டி ஹோமமே கையில காசே இல்லாம கடன்காரனா இருக்கிற சமயத்துல பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் அப்படிங்கிற என்னுடைய அன்பு தம்பி மூன்று வருடங்களா உங்களுக்கு நான் ஒரு ஹோமம் பண்ணி தரேன் ஹோமம் பண்ணி தரேன்னு சொன்னவர் ஒரு நாள் சனிக்கிழமை யோ இங்க நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற சிங்கப்பெருமாள் கோவில் நரசிம்மரை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தார் குடும்பத்தோட. நரசிங்கருடைய பிரசாதத்தை கொடுத்தார். சந்தோஷம். ஒன்னா சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச கையோட, அண்ணா நம்ம வீட்டில் ஒரு சண்டி ஹோமம் பண்றோம்னா அதை நான் பண்ணித்தரேன், நீங்க எந்த செலவும் பண்ணக்கூடாதுன்னு. இல்லைன்னா நான் என்னாவது பண்ணணும்ல. நாங்கள் ஐம்பத்தி நாலு செங்கல் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா ஒரு மூடை மணல் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். அந்த ஐம்பத்தி நாலு செங்கல்லை கூட என்னை வாங்க விடாமல் நான் பண்ணித்தரேன், நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி நாலு செங்கலை யார்கிட்டையும் இரவல் வாங்காம புதுசாவே எனக்காக வாங்கி கொடுத்தவர் ஒரு கிறிஸ்தவ நண்பர் அப்படிங்கிறது எவ்வளவு நெகிழ்ச்சியான விஷயம். இது தானா சேர்ந்த கூட்டம்னு ஏதோ ஒரு படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார். இது தானா சேர்ந்த கூட்டம், அன்பால் சேர்ந்த கூட்டம். இப்படி அன்பால பக்தியாக திரண்டு இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தவிர நான் வேற என்ன சொல்லி நான் அவங்களுடைய மனசை நான் பூரிக்க செய்ய முடியும்? இதே போல முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா வந்து அன்றைய தினம் எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு, இந்த சண்டி ஹோமம் சிறப்பாக நடக்கணும், எல்லாருக்கும் கலந்துக்கிறவங்க அத்தனை பேருக்கும் க்ஷேமம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்லோக மந்திரங்களோட சொல்லி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருந்ததையும் அந்த ஹோமத்தில் எல்லாரும் கேட்க செய்து அது இன்னும் ஒரு வைப்ரேஷனாக மாறியது அப்படிங்கிறதும் எனக்கு சிலிர்ப்பான விஷயமா இருந்தது. அதே போல நான் சக்தி விகடனில் இருந்தப்பவும் சரி, ஹிந்துல இருந்தப்பவும் சரி, இன்னைக்கு நான் தனியா இருக்கப்பவும் சரி, அதே வீரமணி ராஜு அண்ணா தான். ஐயப்ப பாடகர் வீரமணி ராஜு அண்ணா அதே போலதான், எந்த மாற்றமும் கிடையாது. சக்தி விகடன்ல இருந்ததுனால கொஞ்சம் ஈசிட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கிறதோ, ஹிந்துல இருக்கிறதுனால கொஞ்சம் விலகலா இருக்கிறதோ, அல்லது இப்ப சுத்தமா போனே எடுக்காம இருக்கிறதோங்கிற மாதிரி கிடையாது. வீரமணி ராஜா அண்ணாவுக்கும் எனக்கும் ஒரு ஜென்மாந்திர பந்தம் உண்டு. அண்ணா, எனக்கு அப்பா அம்மா இல்லை, என்னுடைய குருநாதர் சாரும் இப்ப இல்லை, நீங்க தான் எனக்கு அந்த ஸ்தானத்தெல்லாம் நிரப்புற மாதிரி வந்து இருந்து எல்லாமே பண்ணி தரணும்னு சொன்னப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவருடைய மனைவியோடு வந்திருந்து அந்த பூஜையை வந்து கலந்துக்கிட்டு நடத்தி கொடுத்தது இருக்குல்ல, அதுக்கு நான் எந்த நான் சாகிற வரைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். இதே போலதான் பெருங்குள ராமகிருஷ்ண ஜோசியருக்கும். இதே போல சூர்யா சார் இருந்திருந்தா இன்னைக்கு வந்திருப்பார், நீ கண்டிப்பா வரணும்டா அப்படின்னு சொல்லி சாருடைய பையன் சூர்யா பாலகுமார்கிட்ட சொன்னப்ப அடுத்த நாளே அவன் மனைவியோட வந்திருந்து அந்த ஹோமத்தில் வந்து கலந்துக்கிட்டதும் கூட எனக்கு பெரிய சந்தோஷம். அன்னைக்கு அமாவாசை கார்த்தால தர்ப்பண கிருப்பணம்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்றரை ஒன்னே முக்கால் மணிக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தாண்டி இங்கே வந்து ஒரு மணி நேரம் இருபத்தைந்து நிமிடம் முப்பது நிமிடம் ஒரு உபன்யாசத்தையும் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பாயசத்தை குடிச்சிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போன பிஎன்பி அண்ணா இவ்வளோ தூரம் இத்தனை வயது எழுபது கடந்த பிற்பாடும் கூட வேற எவன் கூப்பிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி வந்திருப்பாராங்கிறது தெரியாது. நெல்லுக்கு இறைத்த நீர் புல்லுக்கும் போய் சேரட்டும்னு அன்னைக்கு வந்ததுனால பலர் பயனடைந்திருக்கலாம். ஆனால் பிஎன்பி அண்ணா அப்படிங்கிற என்னுடைய தகப்பன் ஸ்தானத்துல இருக்கிறவர் நானும் கிருத்தியாவும் சொன்னோங்கிற ஒரே காரணத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு வாடகைக்கு கார் எடுத்துட்டு அங்கேருந்து இங்க வந்து இருந்து வந்த உடனே அவ்வளவு எனர்ஜியோட மைக்கை பிடிச்சி ஒரு உபன்யாசமே நிகழ்த்திட்டார். அதுக்கெல்லாம் நான் வந்து கோடி ரூபாய் எவன் கொடுத்தாலும் அதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார் அவர். பணம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இந்த மாதிரியான நல்ல மனிதர்களை நான் கொண்டிருப்பதும், இந்த மாதிரியான நல்ல மனிதர்களிடம் பெயர் வாங்குகிற அளவுக்கு நான் சரிவர நடந்து கொண்டிருப்பதும் தான் அந்த அங்க சொன்னா ராம்ஜி இப்படி அப்படிங்கிறதெல்லாத்தையும் கடந்து நான் இங்க சந்தோஷமாக பார்க்கிற விஷயங்களா நான் அதை பார்க்கிறேன். இந்த பிரசாதங்கள் அனைத்தும் உங்களுக்கும் நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த பிரசாதங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் இந்த சண்டி ஹோமத்தினுடைய பலன்கள் போய் சேரட்டும். இந்த வீடியோவை பார்க்கிற அத்தனை நேயர்களுக்கும் சண்டி ஹோம பலன்கள் கிடைக்கணும்னு நான் தேவியரை மனசார பிரார்த்தனை பண்றேன். இந்த மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, வல்லக்கோட்டை முருகன், வயலூர் முருகன், சிறுவாச்சூர் முருகன், திருமணஞ்சேரி சுவாமி, அதை தவிர்த்து நம்ம அம்மன்குடி துர்க்கை, இப்படி எல்லா கோவில்களில் இருக்கிற தெய்வங்களும் ஒன்று கூடி உங்களை எல்லாம் பிரார்த்தனை செய்த எனக்கு உங்களுக்கு எல்லோருக்கும் நன்மைகள் தந்து நமக்கு சத்தான ஒரு வாழ்க்கையை தரணும்னு நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. எல்லோரும் நலமாக இருக்க என் பிரார்த்தனைகள். வணக்கம்.